ஆண்டவரிடம் அடைக்கலம் கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சபையுரையாளர் அதிகாரம் ஏழு இறைவசனம் இரண்டு. விருந்து நடக்கும் வீட்டிற்கு செல்வதை விட துக்க வீட்டிற்கு செல்வதே நல்லது. ஏனெனில் அனைவருக்கும் இதுவே முடிவு என்பதை உயிருடன் இருப்போர் அங்கே உணர்ந்து கொள்வர். ஜெபம். ஞானத்தின் இருப்பிடமாகிய இறைவா, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் எவ்வளவு செல்வ செழிப்புடன் வாழ்ந்தாலும், அனைத்து கலைகளிலும் கை தேர்ந்தவர்களாய் இருந்தாலும், நாங்கள் மீண்டும் மண்ணுக்கே திரும்புவோம் என்பதை நாங்கள் நினைவில் கொண்டு பாவம் போக்கி தூய வாழ்விலும் தூய செயல்களிலும் ஈடுபட எங்களுக்கு ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.